அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம, நந்தீசாய நம, திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், அதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் நிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பட்டு அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மல்ல இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீச சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கவனமுனி காப்பதன் மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரை அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரை முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம நின்றோது அஷ்ட சித்துதன் இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மார்ஷமான்றது அசசித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை கஷாய வேடமிவார் அப்போ சித்தர்லாம் கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னை மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார்.
அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆனையாச்சு.
அகத்தியதாம் ஐக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகதீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகன் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வருகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியவும். 13/10/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் ஐயா அவர்களின் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிஷம் நேற்று அவர்கள் தலைமையில் அவர்கள் நல்லாசியுடன் இந்த தர்மம் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி கிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், நிர்வாகத்தார்கள், சாரதா ரியல் எஸ்டேட் குடும்பத்தார்கள், நிர்வாகத்தார்கள், கிருஷ்ணன் ஐயா அவர்கள் மகன் வந்திருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் உயர்திரு உமாசங்கர் சுப்புலட்சுமி தம்பதியர்கள் குழந்தை அவந்திகாவுக்கு இன்று பெயர் சூட்டு விழா. அன்பு நகர் லக்கி காலனியில் இருக்கிறாங்க. பெயர் சூட்டு விழா காணும் குழந்தை அவந்திகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் பேத்தி அவந்திகா பெயர் சூட்டு விழா. குழந்தைக்கு அவந்திகா, இந்த குழந்தைக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது லக்கி காலனி அன்பு நகர்ல. மற்றும் பாண்டிச்சேரி வரலட்சுமி ரவிச்சந்திரன் ஐயா, ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் எஸ் சுந்தரம் ஐயா அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி அன்னபூர்ணி அம்மா குடும்பத்தார்கள், பெருமாள்புரம். அன்னபூர்ணி அம்மா வந்திருக்கிறாங்க. சுந்தரம் ஐயா அவர்களின் நினைவாக 4ஆம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த நட்சத்திரமான மிருகசிரிசம் நேற்று அவர்கள் தலைமையில் அவர்கள் நல்லாசியுடன் தர்மம் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு கிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், சாரதா ரியல் எஸ்டேட் அவர்கள் குடும்பத்தார்கள், பாலாஜி கேஸ் ஏஜென்சி. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அம்மா வெளியே வாங்க,
வாங்க எந்திரிங்க. அப்போ உள்ள போட்டு முன்ன போயிருங்கம்மா, முன்ன போயிருங்க.
வாங்கிடுங்க. உங்க பாத்திரம் தாங்க,
சாம்பார் இல்லை தயிர் தாத்தா வாங்கிட்டாங்க, நான் வாங்கினேன். மெதுவாங்க தாத்தா, கோயிலில் போய்
இல்லை தயிரா
வாங்கிட்டாங்க. நீங்கள் வாங்கி தயிர் வாங்கிட்டாங்க சார். ஐயா வண்டி ஏற்ற நிழல்ல விடுங்க ஐயா.
பாத்திரம் தாங்கண்ணே. நீங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க. யாருண்ணா சேர்த்துருக்கு? எந்த ஊருன்னு?
மெதுவாங்க தாத்தா.
சங்கரன் கோயில் போகணும். எதுக்கு கேட்குறோன்னா தினமும் உண்டு. 12லேருந்து 1:30 வரை 6 நாளும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. குடிக்க தண்ணி பிடிச்சிக்கலான்னு இது பேஷண்ட்டுக்கு வச்சுக்கிடுங்க. நைட் சாப்பிட வச்சுக்கலாம். நீங்கள் வாங்கி இப்போ தட்டில் சாப்பிடுங்க. 11 வருஷமாக நடக்கு.
வாங்கிட்டாங்க.
கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம் இது. உங்களுக்கு எந்த ஊருங்க? யாரை சேர்த்துருக்கீங்க? என்ன பிரசவம் நல்லபடியாக பிரசவம்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். சுடும் பார்த்து அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரகுடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு சிருங்கேரி சாரதா பீடம் ஜெகத்குரு சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் அவர்களின் பிறந்த நட்சத்திரமான மிருகசீர்ஷ நட்சத்திரம் அவர்கள் ஆசையில் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி உரிமையாளர் திரு கிருஷ்ணன் ஐயா அவர்கள் மகன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு உமாசங்கர் சுப்புலட்சுமி தம்பதியர்கள் மகளுக்கு அவந்திகா இன்று பெயர் சூட்டு விழா இன்று லக்கி காலனி பெருமம் அன்பு நகரில் இருக்கிறாங்க. அவந்திகா குழந்தை அவந்திகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் பாண்டிச்சேரி வரலட்சுமி ரவிச்சந்திரன் ஐயா, இன்று ரவிச்சந்திரன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாண்டிச்சேரியில் இருக்காங்க. பிறந்த நாள் காணும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் காலஞ்சென்ற சுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி அன்னபூர்ணி அம்மா குடும்பத்தார்கள், பெருமாள்புரம். ஆ, ஆச்சி வா.
இந்த அம்மா ஊசி குத்துற அம்மாவுக்கு கொடுத்துருங்க.
வண்டி எடுத்துன்னு வரேன்.
இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கோட்டாரி வெற்றியிடணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. சரி, ஓம் அகத்தீசாய.
அப்படி முன்னால போங்க.
அம்மா, சக்கரை பொங்கல் இருக்கு, கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.